ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாவங்க அந்த மனுஷன் உள்ளே போட்டு அப்படி படுத்து எடுக்கிறாங்க. ஒருத்தர் விடாமல் எல்லாருமே அப்படி கலாய்ச்சி தள்ளுறாங்க. உண்மையாகவே பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த சபரி, விக்ரம், திவ்யா இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கலாய்க்கிறாங்க வாட்டர்மெலனை. கொஞ்சம் கூட என்ன இருந்தாலும் வயசில் பெரியவர், இவங்க 3 பேரை கம்பேர் பண்ணும்போது அவர் வந்து பெரியவராக தான் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை போட்டு போடா வாடான்றது, போட்டு அவரை போட்டு ஏன்னா வந்தாலே ஏ என்ன பண்ணுறது போன்னு சொல்லிட்டு ஒரு என்னென்னா ஒரு ரொம்ப வந்து கீழ்த்தரமாக செயல்படுறாங்க உண்மையாகவே. இந்த இவங்களாம் வந்து டாப் ஃபைனலுக்கு இருக்க வேண்டிய கண்டஸ்டண்ட்டே இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணுறாங்க உண்மையாகவே. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்கு வந்து அவன் எப்படி வேணாலும் இருக்கட்டும், வாட்டர்மெலன் சார் பண்ணுறது நிறைய டைம் வந்து கடுப்பாக தான் இருக்குது, எல்லாருக்குமே வெறுப்பேற்றுற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, யாருக்குமே டவுட்டுமே இல்லை. பட் ஒரு மனுஷத்தன்மையோட அட்லீஸ்ட் மதிக்கணும்ல, ஒரு மனிதனாக மதிக்கணும்ல. நேற்று நடனா இந்த ரம்யா, திவ்யா இவங்க எல்லாம் 2 பேரும் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ வாஷ்ரூம் பற்றி பேசியிருக்காரு, அதை பற்றி பிடிச்சிட்டு அவரை போகிற வர இடம் எல்லாமே போட்டுட்டு அவரை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விக்ரம் ஒரு பக்கம் அறிவு கெட்டனு சொல்கிறாரு அவரை பார்த்து. யோசிச்சு பாருங்கள் மக்களே, இப்படிலாம் சொல்கிறாருமா. சபரி வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் அவன் திருந்தே மாட்டான் சபரியுமே. வாட்டர்மெலன் சார் வந்து எனக்கு சபரி தான் வேணுன்ற மாதிரி சபரி தான் வந்து ஃபைனலிஸ்ட் ஆகணும், வின்னர் ஆகணுன்ட்டு அப்படி எல்லாத்தையும் ஓட்டு கேட்டுன்னு சபரியை பற்றி நல்ல விதமாக சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒரு இது கூட சபரி உண்மை பொருட்படுத்தல தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு சபரி நடிக்கிறான்னு தான் தோணுது, நல்லவன் மாதிரி எல்லார்ட்டையும் வந்து ஒரு இரக்க குணம் உள்ள மாதிரி நடிக்கிறான்னு தான் தோணுது இந்த ஷோவுக்கு. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து அவனுடைய அந்த அரக்க குணம் வெளியே வரும்போதும் தெரியுது இவ்வளோ மோசமான ஆளான்னு தெரியுது. ஏன்னா பார்வதியை வெளித்தள்ளி விடும்போதும் அவன் இதே குணம் தான், அப்போ வந்து யாருமே சொல்லலை, ஓகேவா? ஸோ இப்போ வந்து நிறைய விஷயத்தில் பார்க்கும்போது ஒரு சில விஷயம் வார்த்தை விடுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்குது இப்போ சபரியை பொறுத்தளவில். ஸோ விக்ரமே அப்படி தான், விக்ரம் ஏற்கனவே சொல்லிட்டு நம்ம வக்கரத்தோடு தான் இது பண்ணுறான்னு. ஸோ அரோராம அப்படி தான் வச்சுக்கங்களேன். ஸோ ஏன்னு சொல்கிறேன்னு வச்சுன்னா கமருதீன் வரைக்கும் கமருதீன் இப்போ வந்து கமருதீனோட ஓட்டை வாங்குறதுக்காக அவள் வந்து என்னென்னலாம் தெரியுமா சொல்கிறா கமருதீனை. கமருதீன் ஒரு பக்கமும் வினோத் ஒரு பக்கமும் தலையில் தூக்கி வச்சுட்டு ஐயோ அவங்க 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு அப்படி இப்படின்னு அவ ஒரு பக்கம். இந்த திவ்யா இருக்காங்க பாரு, இவங்க என்னடான்னா எல்லாரையும் ஒரு மாதிரி சீப்பாக நினச்சினா இப்படி தான்ட்டு அவளும் சேர்ந்து வாட்டர்மேன் அப்படி கழுவி கழுவி ஊற்றிங்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே இப்போ வந்து கைக்கு வாட்டமாக இருக்கிறது வாட்டர்மேன் தான், அதில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாவம் அந்த மனுஷனும் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு சம்டைம் டென்ஷன் ஆகிறாரு. சரி போனால் போகிறான்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாரு. இதுக்கு காரணம் வந்து பாரு இருந்திருந்தால் அப்படிலாம் நடந்திருக்கும் மக்களே. நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.